வரலாறு ஆரம்பிச்ச விஷயம். அதனால திருப்பி இன்னொரு தடவை வரலாறு உருவாக்கப்படும். 3 வருஷம் எங்க தலைவர் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் என்னென்ன விஷயங்கள் எவ்வளோ பேத்துக்கு வந்து 50 வருஷமா செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் அந்த 3 வருஷத்துல நடந்திருக்கு. அதை வச்சு நாங்க வந்து கண்டிப்பா தேர்தலை சந்திக்க போறோம். perambalur நாடாளுமன்ற தேர்தலுக்கோசரம் என்னை வந்து தலைவர் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து முதல் முதல் நான் ஒரு தனி மனிதனாக இல்லாமல் 50% இளைஞர்களுக்கு உண்டான இது ஒரு வாய்ப்பாக கருதி தலைவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயானந்தன் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த kulithalai தொகுதியில் இங்க வந்து பேசுறதுக்கே இது ஒரு பெரிய ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா வரலாறு ஆரம்பிச்ச விஷயம். அதனால திருப்பி இன்னொரு தடவை வரலாறு உருவாக்கப்படும். அதனால அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் kulithalai தொகுதியில் வந்து நான் நிறைய நல்ல விஷயங்கள் செய்வதற்காகவும் இவ்வளோ முன்னோர்களும் இளைஞர்களும் இங்க கூடியிருக்காங்க. இந்த வரவேற்பு வந்து எங்க 40க்கும் 40ம் வருமே, எங்க வரவேற்பு தான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நாளைக்கு ரிசல்ட்லயும் உங்களுக்கு தெரிய போகுது. இந்த தொகுதிக்கு பொறுத்த வரைக்கும் 3 இல்ல 4 தொகுதிகள் வந்து perambalur நாடாளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா 4 தொகுதி வந்து ட்ரை டிஸ்ட்ரிக்ட், 2 வந்து பாத்தீங்கன்னா காவேரிக்கு லோ சைட் இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இங்க வந்து, ரெண்டு இல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, பட் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து வேலைவாய்ப்பும் சுகாதாரத்துறையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நாளைக்கு ஓரிரு நாட்களில் இந்த தொகுதிக்குள்ளார ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னென்ன வேலை நடக்கும், என்னென்ன வேலை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு செய்ய போறோம் அப்படிங்கறத வந்து தெளிவாகவே எல்லாத்துக்கும் வந்து தரப்படும். ஆனா முக்கியமாக வேலை வாய்ப்பும் சுகாதாரமும் வந்து இதுல ரொம்ப முக்கியமா இருக்கும். கல்வியும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா முழுசா உங்களுக்கு வந்து ஓரிரு நாட்களில் முழுதாக இந்த தொகுதிக்கு என்னென்ன வேலைகள் நடைபெறும், இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்ததுனால என்னால என்ன பண்ண முடியும். வேட்பாளரை பத்தி நான் இங்க பேசுறதுக்கு அர்த்தமும் இல்லை, சொல்லவும் அவசியம் இல்லை. இங்க அவர் வந்து இந்த இப்ப எங்களோட தேர்தல்லயே வந்து இந்த 3 வருஷம் எங்க தலைவர் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் என்னென்ன விஷயங்கள் எவ்வளோ பேத்துக்கு வந்து 50 வருஷமா செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் அந்த 3 வருஷத்துல நடந்திருக்கு. அதை வச்சு நாங்க வந்து கண்டிப்பா தேர்தலை சந்திக்க போறோம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து பழைய வேட்பாளர் வாக்கு கொடுத்து வெவ்வேறு இடத்துல போயிருக்கு, வெவ்வேறு இடத்துல இருந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து அரசாங்கமும் திமுகவோட அரசாங்கம், தலைவரும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையான ஒரு தலைவர் எங்கள்கிட்ட இருக்காங்க. அவங்க பிளஸ் இவங்க இத்தனை பேர் இருக்காங்க. திமுக கூட்டணியாவே நிக்குது. மண்ணின் மைந்தன் நான் இருக்கேன் இங்க, எந்த ஊருக்கும் நான் போக முடியாது, இங்கதான் நின்னுக்கணும். என்ன விஷயங்கள் இங்கெல்லாம் சொல்றோமோ இது வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு BL2ல இருந்து ஆரம்பிச்சு கீழே பூத் லெவல்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள். இது நாங்களா நினைச்சு ஒரு ஒரு இடத்துல சொல்ல போற விஷயம் கிடையாது. முக்கியமா இண்டஸ்ட்ரீஸ்க்கு, வேலை வாய்ப்புக்கு இண்டஸ்ட்ரீஸ்க்கு மிக முக்கியமான ஒரு தருணமாக இது இருக்கும் என்ற நம்பி இன்னும் ஓரிரு நாட்கள் கொடுத்தீங்கன்னா தெளிவாகவே விளக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா விளக்கிடுவோம்.